சால்மியா வந்து எங்களுக்கு தர்த்திரியம் முடிச்சதுலேயே நான் போடுவேன். போட் வந்து லோக்கலுக்குள்ளேயே தான் சுத்துமா. லோக்கல் மீன்ஸ் எப்படின்னா, இது வந்து அவங்களோட போட் நிற்கிற பார்க்கிங்கு. ஒரு ஹோட்டல் வைக்கலாம். இப்போ என்ன சொன்னீங்க?
யாச்சு வாங்கி கொள்ளலாம்.
லார்ஜ் இல்ல, பாருங்க, கேப்டன் ஆலன் அவர் தான் கேப்டன் ஆலன்.
யாச்சு யாச்சு.
எப்படி வராரு பாருங்க. Bro, meaning of love.
Love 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 லவ்னா bro, அது லவ் ப்ரோ.
Bro guys, நாங்கள் இப்போ வந்து கிளம்பிட்டோம் போட்டில். 5 KD நம்ம கொடுத்து இந்த மாதிரி ஒரு கடலுக்குள்ளே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம்.
ஏய், உள்ள நமக்கு இது கிடைக்காம போயிடும். அதனால அங்க ஓகே பண்ணிட்டு வந்து நமக்கு கொடுப்போம்.
இல்லை, நாங்கள் அதையும் போடுவோம்.
அதையும் போடுவோம். அது ஒரு கண்டென்ட்.
சால்மியா வந்து எங்களுக்கு தர்த்திரியம் முடிச்சதுலேயே நான் போடுவேன். உண்மையா ஒரு தடவை போட்டிங் வந்தா கடைசியா பார்த்தா தான் தெரியுது அது 10 தினார்னு.
அதுக்கப்புறம் அதே 10 கேடிட்டாங்க, ஏமாந்து வந்துட்டோம் அப்படின்னு.
இப்போ போட்டிங் வந்திருக்கேன். Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ நான் குவைத்தில் சூப்பராக இருக்கேன், செம்ம ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து எனக்கு லீவு, நான் வந்து ஒரு போட்டிங் போகலாம் அப்படின்னு ஒரு பிளான். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை போட்டிங் போகலான்னு இந்த மாதிரி தான் கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் நடந்தோம். அந்த வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன்,
சொல்லாதீங்க. இன்னும்
இன்னும் நடந்திருப்போம். ஸோ அந்த வீடியோ வந்து நான் மேலே பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்க. அது வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் பண்ண தப்புனால நாங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையை சந்திச்சோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த வீடியோ பார்க்கலன்னா பார்த்துங்க. இப்போ வந்து நம்மளோட செகண்ட் இன்ஃப்ளூயன்சர் நம்மளை வந்து ஒரு போட்டிங் இருக்குன்னு அழைச்சிட்டு போறாரு. ஸோ இந்த போட்டிங்கு போறோமா அப்படிங்கிறது போய் பார்க்க போறோம். ப்ரோ, பர் பர்சன் எவ்வளோ ப்ரோ? கமான் வாங்க.
ஓகே, பர்சன் வந்து பார்த்தோம்னா 5 KDன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு பர் பர்சன்
இப்போ எனக்கு அதெல்லாம் விஷயம் இல்லை. என்ன விஷயம்னா நமக்கு இங்க டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத சந்தேகமா இருக்கு. வெள்ளிக்கிழமை வேற இன்னைக்கு அட்வான்ஸ் புக்கிங் பண்ணணுமா என்ன? சரி வாங்க போய் பார்ப்போம்.
இந்த மாதிரிலாம் இன்ஃப்ளூயன்சரை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? ஒருத்தர் என்ன அப்படிதான் சொன்னாரு, 10 தினார் கொடுத்து போட்ல போகலாம். சாரி, ஒரு ஆளுக்கு 1 தினார் கொடுத்து போட்ல போகலாம்.
இங்க வர செம்ம கூட்டமா இருக்கு. இங்கே தான் போகணுவா?
அங்க ஐஸ்கிரீம் ஃப்ரீயா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
கஷ்டமா இருக்கு.
அவ்வளவுதான் நினைக்கிறேன். இல்ல, ஃப்ரீயா கொடுத்தா எதா இருந்தாலும் சாப்பிட வேண்டியதுதான். ஆக்சுவலாக நாங்கள் பிளான் போட்டது 2 o'clock, but situation 4:30 ஆயிட்டா.
money 4:30.
ஐயோ,
ஐயோ, வாட்ச் வர இல்லை. 5 ஆயிட்டு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல சூரியன் மறைஞ்சு கீழே போயிடும்.
ஒன்னே கைஸ், நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். இன்னைக்கு கரெக்டா நசீப் இருந்துச்சுன்னா இன்னைக்கு சூப்பரா கடல்ல போய் சன்செட்டை பார்க்கலாம். அப்படி இல்லையா நேரா மதுராக்கு போறோம், முருகன் மேல பில்ல போடுறோம்,
இல்லை இல்லை, அப்படி இல்லைனாலும் பார்க்கலாம். கடல் ஓரத்துல இருந்து சன்செட்டை பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஏய்
இல்ல, இங்க இருந்து சன்செட் பார்க்கலாம்.
அதுவும் இல்லைன்னா கடைசியாக எங்களோட செட்டு பார்ப்பீங்க. நாங்கள் எல்லாரும் மதுரால போய் ஒரு செட்டு போடுவோம். எஸ், செட் தோசை, வேற ஒன்றும் இல்லை. ப்ரோ, உங்கள் ஹோட்டலுக்கு ப்ரொமோஷனு பேமெண்ட்டு ஜிபேவா லிங்கா?
கல்ஃப் பேங்க் வாம்டு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சரி பரவாயில்ல
சரி, நான் சீரியஸா கேட்கிறேன், இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா அடுத்து நான் சைக்கிள் ஓட்ட போயிருமா வண்டி எடுத்துட்டு?
ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ. இதுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் கூட வச்சிருக்கணுங்கிறது. ஒன்றும் இல்லைன்னா
சைக்கிள் ஓட்டுறதுக்கு நான் வண்டி இனிமே
சைக்கிள் ஓட்டுறதுக்கு நேரம் கார் ஓட்டணுங்கிறீங்களா?
இல்ல இல்ல, கார் எடுத்துட்டு அங்கிட்டு போகணும், இன்னும் கொஞ்சம் போகணும்.
ஆ
போ.
போ, காசா பணமா போ
இருட்டினதுக்கு அப்புறம் சைக்கிள் ஓட்டலாம், பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும்.
ஓட்டலாம். நான் இருட்டின பிறகு சைக்கிள் எடுத்துட்டு போய் அவன் மேலாச்சும் கொண்டு போய் சொருவோம், நல்லா இருக்கும்.
அப்ப கூட தெரியும்.
ஆக்சுவலாக அந்த ஒரு பைக் இருக்கு, அதெல்லாம் என்ன பைக்கு?
இது வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணி எடுத்துட்டு போகணும் ப்ரோ.
எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணும்?
அதாவது ஃபில்ஸ் கணக்கில் எடுப்பாங்க. பட் நம்ம 3 கேடிக்கு லாகின் பண்றதுக்கு 3 கேடி பே பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
ஆ ப்ரோ
பண்ணிட்டா 3 கோடி ரிட்டர்ன்
இல்ல நம்ம போற இடத்துக்கெல்லாம் பீச்ல எடுத்துக்க ஓட்டிக்கின்னு ஜாலியா சுத்தலாம். No problem.
வீட்டுக்கு எடுத்து போலாமா?
வீட்டுக்கு போக முடியாது ப்ரோ.
ஆ ப்ரோ, இதில் நான் 3 கேடி போடுறதுக்கு நான் வந்து அழகா 10 கேடி போட்டு சுக்குச்சு மலை பேர் நல்ல சைக்கிளாக வாங்கி ரெகுலராக ஓட்டுவானே.
இது Battery cycle bro.
ஆக்சுவலாக நான் இருக்கிற வியூ வந்து இப்போது சால்மியால ஒரு சி வியூவில் இருக்கும். ஸோ இங்கே நிறையா யாச்சு போட்ஸு இதெல்லாம் இருக்குது. பார்க்குறதுக்கு அண்ட் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒர்த்தான பிளேஸு. ஸோ இப்போ நம்ம வந்தாச்சு, உள்ளே போயிட்டு கேட்போம்.
கொடுக்கலாம்.
சிவில் ஐடி கேட்ட புஸ்தகம் தூக்கி கொடுக்குறேன்.
சிவில் ஐடி கேட்டால் ஏடிஎம் கார்டு எடுக்கிறீங்க. சரி பரவாயில்ல, அதுவும் தான் வேணும், எடுத்து வச்சிங்க, தேவைப்படும்.
இல்லைங்க, ஆதார் கார்டு கொடுத்தாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
Love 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 love.
ஆக்சுவலாக பேசிட்டோம் காய்ஸ். நாங்கள் வந்து மொத்தம் 2 விதமான போட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒன்று வந்து விஐபி. இப்போ வந்து கொஞ்சம் கிளைமேட் வெதர் சரியில்லாதனால போட் வந்து லோக்கலுக்குள்ளேயே தான் சுற்றுமா. லோக்கல் மீன்ஸ் எப்படின்னா, இது வந்து அவங்களோட போட் நிற்கிற பார்க்கிங்கு. ஸோ இந்த இருக்கு, இந்த விஐபி தான். ஸோ இந்த இது இங்கேருந்து கிளம்பி இப்படி ஒரு யூட்டானை போட்டு வரதுக்கு 5 நேரம் சொன்னாங்க. அப்புறம் வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்னு கேட்கும்பொழுது நெக்ஸ்ட் ஒரு போட் இருக்கு, அது 1 hour ஆகும். அது வந்து இங்கேருந்து கிளம்பி அப்ராச் டவரு, ஸோ இது எல்லாத்தையுமே சுற்றிட்டு வரும். அது எடுத்துங்க பெஸ்ட்டு உங்களுக்கு. சேம் 5 KD தான் ஒரு ஆளுக்கு, 1 hour நீங்கள் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கைஸ் இங்கே வந்து நிறைய போட் இருக்கு, பார்க்குறதுக்கு செம்ம அழகாக இருக்கு, பாருங்க. Bro where is my பத்தாக்கா?
இந்தாங்க.
மாற்றி ஏற்றி கொடுத்துறாதீங்க, போலீஸ் பிடிக்குமோ போட்டால நீ இல்லலான்ற போகிறான். ஸோ ஆக்சுவலாக
என்னடா போட்ல வேற யாராவது
ப்ரோ
இங்கே நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படின்னா உங்களோட சிவில் ஐடி கேட்குறாங்க.
அது போட்டா பிடிக்கும்போது நான் பார்த்துக்கணும்.
ஸோ ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு, ஏன்னா யார் யார் போகிறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா போகிற வழியில எந்த அசம்பாவிதம் வேணாலும் நடக்கலாம்ல, அதனால் சொல்லியிருக்காங்க போல்.
ஓகேவா? இல்ல இல்ல, போட்டுக்கு
வரும்போது மஸ்ட் சிவில் ஐடி எடுத்துக்கோங்க. ப்ரோ ஆக்சுவலி இப்போ இந்த சிவில் ஐடி வச்சு அவங்க என்ன பண்ணாங்க? உள்ள நீங்கள் தான் இருந்தீங்க, சொல்லுங்கள்.
ஆமா,
இப்போ இந்த சிவில் ஐடியை வச்சு அவங்க என்ன பண்ணாங்க?
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அவங்க
டிக்கெட் புக் பண்றதுக்கு நம்மள சிவில் ஐடி எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு இவங்கெல்லாம் குவைத்தில் தான் இருக்கிறாங்களா கன்ஃபார்ம் பண்ணாங்க.
அதுதான் பார்த்தாலே தெரியுமே.
ஆமா பார்த்தாங்க.
இல்ல நீ இல்ல இல்ல, அது என்னன்னா நீங்க வந்து வேற எங்கேயாச்சும் நாட்டுல
இப்போ நம்மளாம் பார்த்தாலே தெரியுமா நம்ம குவைத்தில் தான் இருக்கும்.
டிக்கெட்டு வந்துட்டீங்களா அந்த மாதிரிலாம்
இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டீங்களா இல்லையா அப்படின்னு.
உள்ள அந்த மாதிரி வர முடியுமா? முடியாது இல்லை.
முடியாது முடியாது
முடியாது.
அப்புறம் எதுக்கு இது?
குவைத்தோட செக்யூரிட்டி லெவலை தாண்டி யாராலையும் வர முடியாது.
ப்ரோ. யார் உள்ள போற யார் வெளியே வர தெரியணும் ப்ரோ.
டிக்கெட் ஆன்லைன்ல தான் கொடுத்தாங்க, நம்பர்ல லிங்க் தான் வந்துச்சு.
வெரி குட்.
எஸ்,
ஆ சரி, இப்போ இந்த ஆன்லைனில் டிக்கெட் போட்டிருக்கு 4 பேருக்கு 20 KD.
இந்த ஃப்ளைட்
20 KD.
So ஒரு ஆள்
ஏய் 20 KD காமிச்சிருப்பா. அதுக்கப்புறம் வந்து எங்க அமௌண்ட் போடவே இல்லை.
அது கிணற்றுல போட்டிருந்தாங்க, கிணற்றுல கொடுத்து
ப்ரோ அமௌண்ட்டு இல்லை பொய்கி சொல்லியிருக்க போகிறாங்க.
இதுல மென்ஷன் பண்ண இல்ல இல்ல, கிணற்றுல கரெக்டாக 20 தான்
ஆ
இதில் பார்த்தீங்கன்னா கேட் நம்பர்லாம் போட்டிருக்காங்க ப்ரோ.
எடுத்தாங்க.
ஃப்ளைட்டில் போகிற மாதிரி கேட்
கேப்டன் கிட்டே இருந்து காட்டினாதான்
ஃப்ளைட்டில் போகிற மாதிரி கேட் நம்பரு டெர்மினல் 1, கேட் நம்பர் 1, போர்டிங் பாஸ் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
போர்டிங்லாம் போட்டுருக்காங்க.
4 பேருக்கும் ஒரே போர்டிங் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா 4 போர்டிங்னு கேட்காதீங்க, 4 பேருக்கும் ஒரே பாஸ்.
சரி வாங்க உள்ளே போயிடுவோமா?
போயிடலாம் உள்ள?
உள்ளே போயிடலாம் வாங்க.
10 மினிட்ஸ்.
ஓகே 10 மினிட்ஸா? சரி, ஏதாச்சும் வாங்கினா சாப்பிட்டுக்கிட்டே குடிச்சிட்டு போகலாம், நல்லாயிருக்கும்.
ஆமா, காப்பி கீப்பி வாங்கிட்டு போயிரும். அழகா சாயா வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
காப்பி கீப்பிலாம் வேணாம், மோரு கீரு வாங்க குடிப்போம், நல்லாயிருக்கும். இதுதான் சார் நம்ம பையன் புத்தி, வழி அங்கே இருக்கும்போது தாண்டி போகிறது.
நாங்கள் வரும்போது பஸ்
இங்கேருந்து வியூ பாருங்க, நல்லா இருக்கு. நாங்கள் போக போகிற யாச், இந்த யாச்சு தான். யாச்சு தானே இருக்குது இல்லை யாத்தா ப்ரோ? யாத்தா டெலிஃபோன் பூத்தா என்னது இதுக்கு பேர்?
இது போட்டு தான் ப்ரோ. லான்ச் லான்ச் லான்ச்.
லான்ச்சு. அவர் யாச்சுங்கிறாரு, நான் அது யாச்சு.
அதை தான் யாச். ஆமா, இது லான்ச்.
இப்போ நம்ம வாங்குறதுனா எதை வாங்க போகிறோம்? போய் ஏதாச்சும் ஒன்று வாங்கி ஊற்றுவோம் ப்ரோ. வந்தோன்னா வாழ்ந்துடணும்.
நம்ம இதில் தான் ப்ரோ போக போகிறோம்.
போக தான் போகிறோம், வாங்க போல.
உங்களை
கண்டிப்பாக ஒரு நாள் காய்ஸ் இங்கே ஜப்பார் பாய் மாதிரி இங்கே ஒரு யாச்சை வாங்கிட்டு வாடகைக்கு விட்டு சம்பாதிக்க போகிறோம். எவ்வளோ ப்ரோ?
ப்ரோ யாச் வாங்கிடுவோமா ப்ரோ?
நேற்று இவரே தான் சொன்ன. நேற்று என்ன சொன்னீங்க?
நேற்று என்ன சொன்னேன்?
காய்கறி கடை வைப்போன்னு சொன்னீங்க.
கார் வாங்கி விடலாம்,
சொன்னீங்களா? ஒரு கடை ஃப்ரீயா?
நோ, வெஜிடபிள் ஷாப் வைக்கலாம் ப்ரோ.
அதேதான், அதுதான் நான் தமிழில் சொன்னேன், காய்கறி கடை.
காய்கறி கடை, காய்கறி கடை,
நீங்கள் வெஜிடபிள் ஷாப்பு சொன்னீங்க. ப்ரோ வேற என்ன சொன்னாப்புல?
வேற வந்து
ஹோட்டல் வைக்கலாம்.
ஹோட்டல் வைக்கலாம்,
ஹோட்டலு.
ஒரு ஹோட்டல் வைக்கலாம். இப்போ என்ன சொன்னீங்க?
லாட்ஜ்
யாச் வாங்கி கொள்ளலாம்.
லார்ஜ் இல்லை, யாச்சு யாச்சு.
யாச்சு யாச்சு யாச்சு.
லாட்ஜ்
நீங்கள் சொல்கிறது வேற மாதிரி இருக்கு. யாச்சு வாங்கி விட போகிறோம் சொல்கிறாப்புல.
ப்ரோ
கமான்,
stop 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 stop.
இப்போ இதை கொடுங்க. இந்த டைமில் எங்களை ஆலன்னே கூப்பிடலாம். செம வியூங்க. ஐயோ வேற மாதிரி இருக்கு.
ஆனா இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
உண்மையாக சொல்கிறேன், அல்டிமேட்டான வியூ இது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட் டைமு குவைத்துக்கு வந்து 3 இயர்ஸ் ஆகிட்டு, இந்த 3 இயர்ஸில் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி போட்டிங் பார்க்க வரேன். ஸோ இதுதான்.
கீழே கூட நம்ம என்ட்ரி ஆகிக்கலாம். No problem.
No problem. என்ன கீழே போயிடலாம்ல?
கீழே போயிடலாம். இந்த வியூ எடுத்துக்கோ.
சால்மியா வந்து எங்களுக்கு தர்த்திரியம் முடிச்சதுலேயே நான் போடுவேன்.
இதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
போட் வந்து லோக்கலுக்குள்ளேயே தான் சுத்துமா. லோக்கல் மீன்ஸ் எப்படின்னா, இது வந்து அவங்களோட போட் நிற்கிற பார்க்கிங்கு.
ஹோட்டலு
ஒரு ஹோட்டல் வைக்கலாம். இப்போ என்ன சொன்னீங்க?
லாட்ஜ்
யாச்சு வாங்கி கொள்ளலாம். இல்ல யாச்சு யாச்சு.
லார்ஜ் இல்ல, யாச்சு யாச்சு.
அது விசிலு. டைட்டானிக் படத்துல ஜாக் ஊதுவாங்களே,
வேற மாதிரி எத்தனை பேர் வச்சு வாய் வச்சு ஊதுனாங்களோ, விசில் விசிலு ஊத விட்டு.
இது அது இல்ல.
நானா நினைச்சேன்னா ஃப்ளைட்டில் வந்து இப்படி அப்படிம்பாங்களே அந்த இது நினைச்சேன்.
இவரு காமெடி பண்ணிட்டு இருக்காரு.
பார்த்தா விசிலாம். தொடச்சிக்கிறேன், நான் தொடச்சிட்டு
மூவ் ஆயிடுச்சா?
நல்லா இருக்கு. என்ன உங்களுக்கு மட்டும் பெருசா இருக்குது?
ஏ மாட்டிட்டு
செய்து உங்களுக்குங்க.
நாங்களாம் போடுறதே கிடையாது.
போடுறதே இல்லை.
ஓ, நான் தான் கேப்டன். இந்த டைம்ல என்ன ஆலன்னு கூப்பிடுங்க.
பண்ணி போட்டு விடு ப்ரோ, இல்லை வேற ஏதாச்சும் வாங்கி கொடு ப்ரோ, இல்லை கட்டியாச்சும் விடு ப்ரோ, அசிங்கமா இருக்குது.
இல்ல
இல்லை கட்டி விடு ப்ரோ.
அநேகமா சைஸ்
மாங்கல்யம் தந்து நானே வா
தாலியை கீழே கட்டுறோம்.
இந்த 3 முடிச்சு போடுங்க ப்ரோ, ஒரு முடிச்சு தான் போட்டிருக்கீங்க.
ப்ரோ, போதும் போதும். ஓகே, ஆக்சுவலாக இந்த மாதிரி சேஃப்டி மெஷர்ஸோட தான் நீங்கள் வந்து இதில் கேப்டன் ஆலன், அவர் தான் கேப்டன் ஆலன். எப்படி வராரு பாருங்க. இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 5 KD charge பண்ணுறாங்க. அப்புறமா நீங்கள் உள்ளே வரும்பொழுது உங்களோட சிவில் ஐடி மஸ்ட்டாக கேட்குறாங்க. இது மட்டும்தான் இதுக்கு தேவை, வேறு எதுவுமே மெயின் தேவையில்லை.
தேவையில்லை.
காசு தேவை, காசு.
இல்லை சொல்லிட்டேன், அதான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், 5 தினார் ஒரு ஆளுக்கு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன்ல, அதான். ப்ரோ போட்டு கிளம்பிட்டு நான் வேணா போய் ஓட்டவா?
Captain Alan okay.
இப்போ நாங்கள் தெற்க நோக்கி போகிறோம். அங்கே பாருங்க கேப்டன் ஆலன், அவர் தான் கேப்டன் ஆலன். எப்படி வராரு பாருங்க.
Orange colour jersey, orange colour jersey.
ஓட்டுறாரு ஓட்டுற தாராளமா இறக்குப்பா.
வா, அவர் தாங்க கேப்டன் ஆலன். இப்போ வந்து கிளம்பிட்டோம் ப்ரோ. அந்த மாதிரி காஸ்டியூம்ல நம்ம வந்து எப்படி இருந்திருக்கும் இமானுவேல் ப்ரோ? அந்த மாதிரி ஒரு காஸ்டியூம்ல நம்ம வந்து இருந்தோம்னா இந்த மாதிரி இருந்திருக்கும். இந்த போட்ல ஒரு ஆரஞ்சு கலர், இது ஆரஞ்சு இதை போட்டு மஜாவா இருந்திருக்கும்.
பிஜேபின்னு சொல்லிருப்பாங்க.
பிஜேபின்னு இருப்பாங்களா? என்ன ப்ரோ ஆரஞ்சு கலர் எது போட்டாலும் பிஜேபியா ப்ரோ?
லைஃப் ஜாக்கெட் போடுறதுக்கு ஒரு மாதிரி.
என்னங்க இது, என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க
போயிட்டு இல்ல இல்ல தமிழ்நாடு
ப்ரோ? மீனிங் ப்ரோ அப்பனா 17 Pro Max வாங்குற எல்லாரும் பிஜேபியா?
ஆமா, அது லவ்.
வாட்ஸ் ப்ரோ இதெல்லாம்?
அதனாலதான் அந்த கலரே போட்டாங்க, அது தெரியுமா?
ஓ,
You behind the truth.
அதனாலதான் சேல் ஐயா போயிட்டு இருக்கா.
இவர் தான் கேப்டன் நினைக்கிறேன். இவர் இல்லையா கேப்டனு?
அவர் இல்லைங்க, அவர் கீழே என்ட்ரி
Love love love
கொஞ்சம் வரைக்கும் அவர் ரொம்ப நேரமா லவ் லவ்னு கத்திட்டு இருக்காரு. What is bro meaning of love?
love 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 லவ்னா bro, அது லவ் ப்ரோ.
ப்ரோ அது லவ் பண்ணும்போது லவ் ப்ரோ. நீங்க கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்ற பிறகு என்ன லவ்னு கேட்குறேன்.
இப்ப டபுள் ட்ரிபிள் லவ் ப்ரோ. பொண்ணு மேல லவ், ஒய்ஃப் மேல லவ், லவ் லவ்.
இப்போ வருமா பார்த்தீங்களா ஃபில் பண்ணி அது மேலேயுமா?
கோத்தூர் தலைவா.
காய்ஸ் நாங்கள் இப்போ வந்து கிளம்பிட்டோம் போட்டில். ப்ரோ இங்கே பாருங்க ப்ரோ, இதில் பாருங்க ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ, அழகா இருக்கும் ப்ரோ. ஸோ இந்த போட்டில் நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் கூட சேர்ந்து ஒரு 40 மெம்பர்ஸ் ட்ராவல் பண்ணுறாங்க. இதுக்கு சார்ஜஸ்லாம் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். உண்மையாக சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கேருந்து கடலை பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அங்கேருந்து எனக்கு வந்து தெரியுது, என்ன தெரியுதுன்னா அந்த ட்வின் டவர் தெரியுது. 2 டவர் இருக்குமா?
Tower, ஏய் குவைத் டவர் அது.
அது குவைத்து 2 இருந்ததுனால ட்வின் டவர் தான் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். குவைத்து டவர்னா எல்லாமே லிபரேஷன் டவர்.
ஏய் அது குவைத்துல இருக்கிறது.
ப்ரோ என்ன ஆடுது?
ஆளா அல பயங்கரமா இருக்கு. அவன் தான் சொன்னான்ல.
ஃபோர்ஸ் தப்பாக இருக்குது, போட் எடுக்க மாட்டேன்னு கேப்டன் சொன்னான்.
அதை தூக்கி
வெதர் ரஃப்பாக இருக்குது, ட்ரெயின் எடுக்க மாட்டேன் அப்படி சொல்லிட்டு டிடிஆர் சொன்னான்னு சொல்லிட்டு கதை சொல்லுவாங்க. பரவாயில்ல, நான் காசு கொடுத்து போகிறேன்னு சொல்லிட்டு வாங்க. உண்மையாக ஜாலியாக ஃபன்னாகவும் இருக்கும். Bro look like this, wow.
டேய் டிடிஆர் கரெக்டா தான்டா சொல்லியிருக்கான். நல்லா கை
இல்லையா?
இதுக்கப்புறம் நீங்க என்ன கேப்டன் கேப்டன் தான் கூப்பிடணும்.
திரும்பி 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 சொல்லுங்க
இதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் என்ன கேப்டன் கேப்டன் தான் கூப்பிடணும்.
கேப்டன். கப்பல் எங்க போகுது?
கேப்டன், கப்பல் எங்க போகுது?
நம்ம கப்பல் இப்ப மேற்கு நோக்கி போயிட்டு இருக்கு, கன்னிதீவை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
ஜகரா போமா?
ரெக்கார்ட்ல இருக்கா? மக்களே இங்க பாருங்க, நாங்க இப்ப எங்க போறோம் அப்படின்னா கடல்ல போறோம், கடல்ல மிதக்குறோம். காய்ஸ், நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த குவைத்தோட வியூ, ஸோ இது அப்படியே ஃபுல்லாவே நீங்க இந்த ஒரு ஸ்பாட்ல இருந்து பார்க்க முடியும். லுக்கு வேற மாதிரி இருக்கு இங்க இருந்து பார்க்கும் பொழுது. அதாவது இந்த பக்கம் ஃபாஹில், ஸோ அதுல இருந்து சால்மியா, அண்ட் then இப்படியே வந்தோம் அப்படின்னா என்னென்ன ஏரியாக்கெல்லாம் பீச் இருக்கோ, இந்த மாலியா பீச்சாக இருக்கட்டும், இப்போ எல்லாம் புதுசாக ஓப்பன் பண்ண ஷுவைக் பீச்சாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் ஆஃப்டர் தாண்டி வந்தோம் அப்படின்னா குவைத்தோட டவர், ஸோ அதையுமே நம்ம இந்த இருந்து பார்த்துட முடியும். உண்மையாக சொல்கிறேன், டாப் நாச். ஸோ நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த மாதிரி TRIP பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிளான் பண்ணுங்கள். ஸோ உண்மையாக ஒர்த்தாக இருக்குது. 5 KD நம்ம கொடுத்து இந்த மாதிரி ஒரு கடலுக்குள்ளே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம் 1 ஹவருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 10 மினிட்ஸ்னா 5 KD அதிகம் அப்படின்னு சொல்லலாம். பட் நம்ம போகிறது 1 ஹவர் போகிறோம். 1 ஹவர் நம்மளால் எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ பண்ணலாம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவராக வீடியோஸ் மட்டுமே ஷூட் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே வந்து நல்ல ஓப்பன் பிளேஸாக இருக்குது. ஸோ இது மேலே, இதே கீழே நம்ம பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து ஒரு கேபின் மாதிரி அட்டாச் பண்ணி, ஸோ லைக் திவானி, ஸோ அந்த மாதிரி திவானி செட்டப்பில் செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்க. வேற லெவலில் இருக்குது. எங்கே போறீங்க? உள்ளையா? ஓகே. ஸோ உள்ள லைக் இந்த மாதிரி, ஸோ உள்ள வந்து செம்மையாக திவானி செட்டப்பில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ I am unexpected, இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டுக்கு நாங்கள் வருவோம், இப்படி என்ஜாய் பண்ணுவோம் அப்படி சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஸோ கீழே ஏசி வச்சுருக்காங்க. பட் ப்ரோ நெக்ஸ்ட் வேற என்ன இருக்கு?
கிச்சன்லாம் இருக்கு, உள்ள கிச்சன் இருக்கு.
கிச்சன்லாம் இருக்கா?
அரிசி குத்தா சாப்பிடுங்க.
இது கீழே உள்ள கிச்சன் இருக்கு, அண்ட் then rest room இருக்கு. ஸோ நீங்கள் வந்து இங்கே வந்து இந்த இதை எடுத்துகிட்டு போயிட்டு கடலுக்குள்ளே போய் ஒரு டே கணக்கில் தங்கி தூங்கிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூப்பர் பிளேஸ் இதுதான். கைஸ், இப்போ நான் இங்கேருந்து வெளியே காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. ஐயோ அல்டிமேட்டாக இருக்குங்க, தெரியுதா உங்களுக்கு? நினைக்கிறேன் இந்த போட்டில் தான் நாங்கள் இப்போ ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம். இங்க இருந்து குவைத்தோட வியூ அல்டிமேட்டுங்க, உண்மையாக சொல்கிறேன். ஜாலி, வேற லெவல் ஜாலி, செம சூப்பராகவும் இருக்கு. அதே மாதிரி இங்கே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் இது நாங்கள் 4 பேர், இன்னும் நீங்கள் 40 பேர் வந்தீங்க அப்படின்னா இன்னும் அல்டிமேட்டாக ஒரு டான்ஸ் கூட பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டிலாம் உள்ள இருக்குது. உள்ள டிவி இருக்குது, குக் பண்ணுறதுக்கு ஃபுட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் குக் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு வந்து லைக் நீங்கள் வந்து சமைச்சு எடுத்து வந்து கூட இங்கே சாப்பிட்லாம். வாங்கிட்டு வந்தும் அலௌடு இருக்குது. இங்கே உள்ளது தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது எந்த வித இதுவும் கிடையாது.
போட் ரைடு வந்தோம்ல, ஸோ எப்படி இருக்கு ஃபீல், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சார்?
ஓகே, எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தோம்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதுவும் நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கனாலும் என்ஜாய் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸோட வந்தாலும் ரொம்பவே என்ஜாய் பண்ணலாம். இங்கே பார்த்தோம்னா ரெண்டு லேயர் இருக்குது. மேலே ஒரு டெக் இருக்குது, கீழே ஒரு டெக் இருக்குது. மேலே வந்து சன்ரைஸ் இருக்கும்போது மேலே போயிருங்க, சன்செட் ஆனதுக்கப்புறம் கீழே வாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அதுவும் கிட்ஸுக்கு வந்து கீழே ரொம்ப சேஃபு. என்னோட சஜஷன். உங்கள் ஒப்பீனியன் என்ன ப்ரோ?
ரொம்பவே தரமான ஒரு சம்பவத்தை கூட்டு வந்துக்கிறீங்க, நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரிப்பெல்லாம் ஏன் முன்னாடியே வரலன்னு ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா குவைத்தில் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருந்து நம்ம எதுவுமே யூஸ் பண்ணதில்லை. ஸோ ஃபேமிலியாக வந்தால் இங்கே என்ன பண்ணுறது, ஒன்றுமே இல்லைன்னு புலம்பிட்டு இருக்காம இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணால் லைஃபுக்கு நல்லா இருக்கும். நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும்.
நல்லா இருக்கும். எல்லாருமே வந்து என்னன்னா வீக்கெண்ட் ஆனால் மாலியா பீச்சு சில பேர் போகிறாங்க, சில பேர் அதுவும் போகிறதில்ல. பட் இந்த மாதிரிலாம் ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறைய பேர் இருக்குது. ஸோ அதுக்கு தானே நாங்களாம் இந்த மாதிரிலாம் வீடியோஸ் போடணும். எதுக்கு இந்த மாதிரிலாம் பேஜஸை வந்து உங்கள்கிட்ட ரீச் பண்ணுறது தான் எங்களோட மெயினான நோக்கமே. என்ன ப்ரோ, கரெக்ட் தானே?
கரெக்ட். ஸோ இது மட்டும் கிடையாது, நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எங்கே போகிறது, இதுக்கெல்லாம் எப்படா புக் பண்ணுறது தெரில அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ எங்கேயுமே இல்லை, குவைத் சால்மியாவில் மெரினா மால் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அதோட அந்த ஓரத்தில் தான் இருக்குது. இன்னும் ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா ப்ரோ நீ சொல்லு ப்ரோ.
ப்ரோ ஒன்றுமே இல்லை, கூகுளில் போயிட்டு இக்காரஸ் சால்மியான்னு சொல்லி டைப் பண்ணுங்க. டைப் பண்ணினா லொக்கேஷன் காமிக்கும். நேராக வந்து ஒரு பூத் மாதிரி செட்டப் இருக்கும். அது உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து இது ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தோம்னா 10 KD. நாங்கள் ப்ரொமோஷன் பார்த்து தான் நாங்கள் வந்தோம். பட் ஆனால் நீங்கள் வந்து போகிறதுக்கு முன்னாடி செக் பண்ணிங்க ப்ரொமோஷன் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் கேட்டுங்க, பர் ஹெட்டுக்கு 5 KDயா இல்லை பர் ஹெட்டுக்கு 10 KDயான்னு கேட்டுட்டு போங்க. ஏன்னா சில நிறைய வாட்டி இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸாக வந்து ஏன் நம்மளே ஏமாந்துருக்கோம்.
நாங்களே ஏமாந்துருக்கோம், கரெக்ட் தான். ஸோ நாங்களே ஒருத்தர் வந்து சொன்னதெல்லாம் ஏமாந்து போய் பார்த்துட்டு போய் ஏமாந்துருக்கோம். நீங்கள் வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இன்னும் ஈஸியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு யாரெல்லாம் நீங்கள் குவைத்துக்கு அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும், நல்லா ஒரு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஸோ இது கண்டிப்பாக மஸ்ட் சூப்பர் ட்ரையாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீலிங்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணுவோம். பாய் பாய்.
ப்ரோ ஸ்டாப். அதுக்கடுத்து பசிக்குது, சாப்பிட போகணும். அது அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவா?
ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சாப்பிட போகிறோம். அது எங்கே என்ன அப்படிங்கிறத கண்டினியூவாக போடுறேன். Bye bye, see you.
சோறு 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 சோறு.